அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய காணொளி வந்துட்டு நம்மளுடைய கட்டண பயிற்சியை பற்றிய உண்டான தகவல்கள் தான். விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். நம்மளுடைய கட்டண பயிற்சியில் என்ன அப்படின்னா, பங்கு சந்தையை பார்த்து நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதுதான் முதல் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வரைபடமே இருக்காது, செய்திகள் அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நாம் சந்தையை எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கட்டண பயிற்சி நோக்கமாக இருக்கும். இந்த கட்டண பயிற்சியில் கண்டிப்பாக கலந்து கொண்டாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக பங்கேற்கக்கூடாது. இது ஒரு கற்றலுக்காக தான். நீங்கள் முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் எப்போவுமே வெற்றி தோல்வி அமையக்கூடும். அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவெடுக்கும் திறன் உங்களிடம் இருக்க வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுடைய கட்டண பயிற்சியில் இந்த இடம் நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல நீங்கள் செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த பரிந்துரையும் இருக்காது. ஆப்ஷன் வர்த்தகத்தை பொறுத்தவரை எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெறுமனே நம்ம வந்துட்டு ஒரு பை செல் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பார்ப்போம். ஆனால் அப்படி கிடையாது. கால் புட்டுக்கும் இடையே ஏற்படக்கூடிய சண்டை, போட்டி, போர் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு போர் மூழ்கிறது அப்படின்னா யாராச்சும் ஒருத்தர் வந்து வெற்றி பெறணும், இல்லைன்னா சமாதானமாக போயிடலாம். அப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக்கை தன்னுடையது அப்படிங்கிறக்காக இங்கே கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் ரெண்டு பேருமே போட்டி போட போகிறாங்க. சமாதானம் ஏற்பட்டால் ரெண்டு பேருமே ஜீரோ தான். அப்போ யார் வெற்றி பெறுகிறார்களோ அவங்க தான் இந்த மணி ஆப்ஷனாக இருக்க போகிறாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கக்கூடும். அப்போ இந்த சண்டையை பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பைரி, அதாவது எல்லாரும் பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தோட லாப நட்டத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனால் எக்ஸ்பைரியில் அதுக்குண்டான மதிப்பு ஐடிஎம் ஆப்ஷனாக மட்டும் இருந்தால் தான் கிடைக்கும். அப்போ இதற்குண்டான பொருள் அடிப்படையில் தான் நம்மளுடைய கட்டண பயிற்சி இருக்கும். அப்போ முதல் கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் இடையே ஏற்படக்கூடிய போர்னு வச்சுக்கலாம், போட்டின்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த போட்டியை தான் நம்ம மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்னு சொல்கிற போகிறோம். அப்போ இந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டில் யார் மோனோபோலியாக மாறுறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர் ஆக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அதனை எப்படி பார்ப்பது அப்படிங்கிறத ஒரு பயிற்சி நம்மக்கிட்ட இருக்க போகுது. அதே மாதிரி பிரேக் அவுட் அப்படின்னு நம்ம எல்லாரும் வந்து வர்த்தகம் செய்யறதுக்கு breakout strategy தான் பின்பற்றுவாங்க. இந்த பிரேக் அவுட் வந்துட்டு ஒரு ஃபேக் பிரேக் அவுட்டா இல்லை ஒரு சிறப்பான பிரேக் அவுட்டா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு இதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது வந்துட்டு நம்மளுக்கு அந்த மீட்டிங் பாயிண்ட்டு நம்ம சொன்னோம். அந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டில் நம்மளுக்கு இதை தெரிஞ்சிடலாம். இது அனைத்துமே வந்துட்டு இந்த மாதிரி பண்ணணும்னு நம்ம சொல்ல மாட்டோம். அதான் முதல்ல சொன்ன மாதிரி பை செல்ல சொல்ல மாட்டோம். நீங்கள் பார்த்து நீங்களே முடிவெடுக்கும் வண்ணம் தான் இது கண்டிப்பாக இருக்கும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டேபிள்னு சொல்லுவாங்க, ஆப்ஷன் அட்டவணைன்னு சொல்லுவாங்க. அதில் நாம் எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்மளோட கட்டண பயிற்சியில் இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். சந்தையில் பயம் இருக்கிறதா, ஏதாச்சும் ஒரு செய்திகளின் தாக்கம் இருக்கிறதா அப்படிங்கிறத இதன் மூலம் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மட்டும் எளிதாக தெரிஞ்சுக்கலாம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது ஒன்றுமில்லை, நம்ம வந்து ஒரு கடன் வாங்க போகிறோம், நம்ம அவசர தேவைக்காக இருந்தால் நம்ம வட்டி அதிகமாக கொடுத்து வாங்குவோம். இல்லை நம்மளுக்கு தேவையே இல்லை அப்படின்னா வட்டி குறைவாக கொடுத்தாலும் வாங்க மாட்டோம். அப்போ இங்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்குன்னா அப்போ சந்தையில் ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய செய்திகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படி இப்படி இருக்கும்போது என்னன்னா ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் இடைப்பட்ட தொலைவு ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் சொல்லுவோம். அதனை பொறுத்தும் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இந்த ரெண்டையும் பொறுத்து இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஆப்ஷன் ஒரு ஸ்ட்ரைக்கோட ப்ரீமியம் வந்து ஒரு ஐம்பது ரூபாய் இருக்குன்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஒரு பத்து இருக்குது அப்படின்னா, ஒரு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பத்து இருக்கும்போது ஒரு ஐம்பது ரூபாய் இருக்குது அப்படின்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஒரு முப்பதாக இருந்தால் அந்த ப்ரீமியம் வந்து ஐம்பதாக இருக்காது. அது தன்னால் என்ன ஆகிடும்னா ஒரு எழுபதோ எண்பதோ இல்லை நூறோ அப்படி ஆகிடும். அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஏற்ற இறக்கத்திற்கு தகுந்த மாதிரி ப்ரீமியம் மாற்றங்கள் ஏற்படும். அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படின்னு ஒரு கான்செப்டை நம்ம எடுத்தோம்னா அது ஓரளவுக்கு தான் இதில் பொருந்துமே தவிர இது முழுக்க முழுக்க இங்கே வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆப்ஷன் செயினில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இப்படித்தான் இருக்கணும். ஏன்னா இந்த மணி ஆப்ஷனுக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்குது அப்படின்னா அப்போ அதற்குண்டான இடைப்பட்ட தூரம் இப்போ வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரம் டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்னா இதில் இந்த மணி ஆப்ஷன் எடுத்துட்டோம்னா இப்போ மார்க்கெட் இருக்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறுக்கு மேலே இருக்குன்னா அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் கால் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு புட்டு தான் இந்த மணி. அப்போ இவங்க ரெண்டு பேருமே நம்மளுக்கு ஐநூறுரூவா தான் இருக்கணும். இவங்க ரெண்டு பேர்த்த சேர்த்துனாலுமே எக்ஸ்பைரியில் ஐநூறுரூவா தான் இருக்கணும். ஏன்னா மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரம் டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்கிறக்குள்ள. அப்போது இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டாக முடிய போகுது. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற டைம் வேல்யூவை நம்மளுக்கு எக்ஸ்பைரிக்குள்ளே ஜீரோ செய்ய வேண்டும். இதுதான் இதனுடைய கான்செப்ட். அப்போ இந்த ஜீரோ செய்யறதுனால தான் நிறைய பேர் செல்லர் மட்டும் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஆப்ஷன் செல்லர் வந்து அதிகமாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆப்ஷன் பையர் வந்து குறைவாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் பையராக இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும். எப்படி மாற்றி யோசிக்கணும்னா, தினம் தினம் நமக்கு வந்துட்டு வியாபாரம் செய்ய முடியாது. எப்போதெல்லாம் சந்தையில் தாக்கம் இருக்குமோ அன்றைய தினத்தில் தான் ஆப்ஷன் பையருக்கு உண்டான, அதாவது ஒன் சைடு, அதாவது ஒரு ஒரு பக்கம் சந்தை வந்து ஒருமுக பயணமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆப்ஷன் பை இருக்குது. அப்போ எப்போல்லாம் வால்டைல் சந்தையாக இருக்கோ அப்போல்லாம் நம்ம வந்துட்டு ஆப்ஷன் பையராக இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் செல்லராக இருந்தால் சந்தை வால்டைலாக தான் இருக்கணும், ஒருமுக பயணமாக இருக்கக்கூடாது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பிரித்து எப்போதெல்லாம் சந்தையை பார்க்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ்னு சொல்லுவோம். அதே மாதிரி சந்தை வந்துட்டு அந்த டைம் வேல்யூ ஜீரோ செய்யறதுக்குண்டான மூமெண்ட் நடக்குதுன்னா அது எப்படியெல்லாம் நடைபெறுகிறது, டிகே எப்படி நடைபெறுகிறது, இதெல்லாம் உங்களை பார்த்து உங்களை பயிற்சி பெற செய்வது தான் இந்த கட்டண பயிற்சியின் நோக்கம். மீண்டும் நினைவூட்டல், எங்களிடம் கலந்து கொண்டாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டாம். கற்றுக்கொள்ள யாரெல்லாம் விருப்பமுள்ளவரோ அவர்கள் கலந்து கொள்ளலாம். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. என்னுடைய அனுபவத்தை மட்டும்தான் உங்களிடம் பகிர்கிறேன். அதில் கிடைக்கக்கூடிய உங்களுக்குண்டான முக்கிய குறிப்புகளை எடுத்து நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி சந்தையை பார்க்க முடிவு செய்ய வேண்டும். இதுதான் மிக முக்கியம். இதனை பற்றி மேலும் தகவல் அறிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் எண் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தகவல் கொடுத்து நீங்கள் அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப் மட்டும் செய்யுங்கள், அழைத்து பேச வேண்டாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.